அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மத்திய பாஜக அரசு ஆட்சி பொறுப்பை ஏற்றதிலிருந்து என்னென்ன தில்லுமுள்ளுகளை குறிப்பாக சிறுபான்மை சமூகத்திற்கு எதிராக, முஸ்லீம்களுக்கு எதிராக என்னெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க என்பது வழக்கமாக நாம் அறிந்ததுதான். அதை பட்டியல் போட ஆரம்பித்தா அதுவே மணிக்கணக்கில் போடுற அளவுக்கு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு புதிய அறிவிப்புகளை புதிய செய்திகளை வெளியிட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. எல்லாமே நமக்கு எதிரான வேலைகளை ரொம்ப கனகச்சிதமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் சமீபத்தில் பெரிய அளவில் விவாதம் பெறாமல் கவனம் பெறாமல் செய்யப்பட்ட ஒரு காரியத்தில் ஒன்று வரலாற்று திரிபு. அதுக்கு முன்னாடி நிறைய பண்ணியிருக்கிறாங்க. சமீபத்தில் அபிஷியலாக NCERT தேசிய வரலாற்று ஆய்வுக் கழகத்தின் சார்பில் தான் மத்திய அரசாங்கத்துடைய CBSE பாடத்திட்டத்தில் நாடு முழுக்க படிக்கக்கூடிய மாணவர்கள் அதை தான் படிப்பாங்க. அதனுடைய வரலாற்றில் ரொம்ப தெளிவாக கை வச்சுட்டாங்க. ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு வேலையை செஞ்சாங்க. கேரளாவில் இருக்கிற மாப்பிள்ளாக்களை அவர்கள் சுதந்திர போரா 333 313 பேரோ அவர்களை வந்து சுதந்திர போராட்ட வீரர்கள் என்ற பட்டியலிருந்து வெளியெடுத்தாங்க. இன்னும் வேறு சில திருத்தங்களை செஞ்சாங்க. 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த இடத்துல பொறுப்பாக இருந்த வரலாற்றுத்துறை தலைவர்களாக ஆய்வாளர்களாக கையொப்பமிட்டு அதற்கு ஒப்புதல் வழங்குகிற இடத்துல இருந்த ஆசிரிய பெருமக்கள் கல்வியாளர்கள் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, நாங்க ராஜினாமா பண்ணிக்கிறோம்ப்பா, எங்களை ராஜினாமா நாங்க வெளியே போயிடுறோம், ஏன்னா நீ பண்ற அநியாயத்தை எங்களால் பார்க்க முடியல, கண்ணுக்கு எதிரில் தெரிகிற ரொம்ப தெளிவாக இருக்கிற வரலாறுகளை எல்லாம் இல்லை இல்லை நீ மறுக்கிற, பொய்யான வரலாற்றை திரிக்கிற, இதுக்கு நாங்க ஒப்புதல் தர முடியாது என்று ஒரு கணிசமான எண்ணிக்கையில் இருக்கிற கல்வியாளர்கள் அந்த துறையின் மேல்மட்டத்தில் இருந்தவர்கள் கையெழுத்திட்டு அரசாங்கத்திற்கு கடிதமே எழுதினார்கள். அந்த அளவுக்கு வேலைகளை எல்லாம் செஞ்சாங்க. அது அதனுடைய தொடர்ச்சியில இப்ப என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, வரலாற்றிலே நிறைய மாற்றங்கள். கடைசியாக நாடு விடுதலை அடைந்த பொழுது பாகிஸ்தான் இந்தியா என்ற இரண்டாக பிளவுபட்டு, பாகிஸ்தானை கொஞ்சம் பிரிச்சு விட்டு இந்தியாவை கொஞ்சம் பிரிச்சு விட்டு அந்த பிளவுபட்ட அந்த வரலாற்றுக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னு சொல்லி அந்த வரலாற்றை எழுதுகிற பொழுது 3 பேர் மட்டும்தான் இதற்கு காரணம். ஒன்னு முகமது அலி ஜின்னா காரணம், இன்னொன்னு நேரு காரணம், இன்னொன்னு மவுண்ட் பேட்டன் பிரபு. அன்னைக்கு இதை பிரிச்சு கொடுக்கிற இடத்துல பொறுப்பாளியா இருந்தார்ல அந்த மவுண்ட் பேட்டன் பிரபு, இந்த 3 பேர் தான் காரணம்னு சொல்லிவிட்டு அதுக்கு பின்னாடி இருந்த ஒரு நீண்ட நெடிய வரலாறுகளை உண்மைகளை எல்லாம் மறுத்து விட்டு மறைத்து விட்டு அடுத்த தலைமுறைக்கு குழந்தைகளுக்கு மாணவர்களுக்கு ஒரு பொய்யான செய்தி. முகமது அலி காரணம் தான், ஆனா அவர் மட்டும்தான் காரணமா? அவர் ஏன் அதை கேட்டாரு? அதெல்லாம் இருந்துச்சு. இப்ப அதை எல்லாத்தையும் மாற்றி இந்த 3 பேர் மட்டும்தான் காரணம்னு சொல்லிட்டு வேறொரு பொய்யான வரலாற்றை அந்த இடத்திலே கொண்டு வந்து அதற்கு ஒப்புதல் வழங்கி அதற்கு அது பாடத்திட்டத்திலே அச்சாகிற வேலைகளும் ஆரம்பமாகிவிட்டது. இப்ப நாம கவனிக்க வேண்டிய செய்தி என்னன்னா, இப்ப அதை நம்ம திருத்துவோமா, திருத்த முடியுமா, அதுக்கு என்ன போராட்டம், எப்படி முன்னெடுக்கிறது, அது மாற்றம், அதெல்லாம் பின்னாடி. குறைந்தபட்சம் வரலாற்று திரிபுகளுக்கான வேலைகள் பல வருடங்களாக இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த திரிபுகள் நேரடியாக நம்மை பாதிக்கிற திரிபுகள் என்கிற புரிதல் நமக்கு வேணும்.
நேரடியாக நம்மை, நம்ம பிள்ளைங்களை, நம்முடைய சந்ததிகளை ஏன் இந்த திரிவுகளின் வழியாக நாம் மீண்டும் மீண்டும் இந்த நாட்டிலே குற்ற பரம்பரையினராக மாற்றப்படுகிறோம். இந்த திரிவுகள் வழியாக இந்த தேசத்தின் துரோகிகளாக, எதிரிகளாக நாம் இந்த நாட்டிலே சித்தரிக்கப்படுகிறோம். அப்படிப்பட்ட உணர்வு பள்ளிக்கூடத்திலே படிக்கிற மாணவர்களுக்கு இந்த திரிவின் வழியாக நுழைக்கப்படுகிறது. அப்ப நான் என்ன பண்றது? என் புள்ள தான் படிக்கிறான், அதை தான் அவன் சரி நினைப்பான். அவன் குறைஞ்சபட்சம் ஒரு தந்தையாக இந்த தேசத்திலே எனக்கு பிறகு அவன் வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறான் என்கிற உணர்வோடு என் வாரிசு தெளிவான புரிதலோடு இருந்தால் மட்டும்தான் நாளைக்கு அவனுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்கிறவனாக அவனால் இருக்க முடியும் என்கிற அடிப்படையிலே ஒரு தந்தையாக நான் என்ன செய்ய வேண்டும்? குறைந்தபட்சம் உண்மையான வரலாறுகளை என் பிள்ளைக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களில் இருந்து, எனக்கு தெரிஞ்ச உரைகளில் இருந்து, எனக்கு தெரிந்த அறிஞர்களிடமிருந்து, எனக்கு தெரிந்த நூல்களில் இருந்து நான் என் பிள்ளைக்கு கடத்தணும்ல, அதானே என் பொறுப்பு. சமூகமாக, நாடாக, தேசமாக, கட்சியாக செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்கலாம். ஆனா அதை அவங்க செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா, நடக்குமா நடக்காதா தெரியாது. ஆனா நான் என் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமா முடியாதா உண்மை வரலாறுகளை? ஆனால் வரலாறு குறித்து எந்த கவலையும் இல்லாமல் அதிகம் திருத்தப்பட்டு கொண்டிருப்பது நம்முடைய வரலாறு. ஆனால் திருத்தப்படுகிறது என்கிற அறிவு கூட இல்லாமல் தூங்கி கொண்டிருக்கிறவர்கள் நம்மை போல இந்த உலகத்தில் வேறு எந்த சமுதாயமும் இல்லை. சில பேர் அங்கொன்னு இங்கொன்னுமா கத்திக்கிட்டு இருக்கிறாங்க, எழுதி வச்சிருக்கிறாங்க, முக்குல மூலையில கிடக்குது, அதையும் தேடி தேடி அழிச்சிருவாங்க. இன்னும் சில ஆண்டுகளுக்கு பிறகு அவன் என்ன எழுதி வச்சானோ அதுதான் இந்த நாட்டில் வரலாறு, அதான் உண்மை வரலாறாக மக்கள் மத்தியில் பார்க்கப்படும். எனவே குறைந்தபட்சம் இந்த வரலாறு குறித்த விழிப்புணர்வை வளர்த்துக் கொண்டு அது குறித்து எழுதப்பட்டிருக்கிற ஆதாரப்பூர்வமான நூல்களை நீங்கள் வாங்கி நீங்கள் வாசித்து குறைந்தபட்சம் உங்களுடைய வீடுகளில் உங்கள் பிள்ளைகளுக்கு மத்தியிலே ஒரு நாளைக்கு ஒரு தடவை, ஒரு வாரத்திற்கு ஒரு தடவை, ஒரு மாதத்திற்கு ஒரு தடவையாவது ஒரு சின்ன சின்ன கலந்துரையாடல்களை நிகழ்த்தி அந்த வரலாறின் சங்கிலி அருந்து விடாமல் பாதுகாத்துக் கொள்கிற வேலைகளில் ஈடுபட வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி விழிப்போடுவார்கள் நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.